Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் திருநெல்வேலி ஸ்பெஷலான பீட்ரூட் ஜாம் தான் செய்ய போகிறோம். கிட்ஸுக்கெல்லாம் ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு ரெசிபி, அதனால் மிஸ் பண்ணாதீங்க. இப்போ வாங்க அந்த பீட்ரூட் ஜாம் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பீட்ரூட்டை தோல் சீவிட்டு கழுவி சும்மா ரஃப்பாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வேக வைக்க போகிறோம். அதுக்காக தண்ணி சேர்த்துக்கிடலாம். இந்த பீட்ரூட் முக்கால் அளவுக்கு முங்கி இருக்கிறபடி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியினுடைய அளவு அதிகமாக வேண்டாம், அப்புறம் அதை வத்த வைக்கிறதுக்கு லேட் ஆகும். அதை தூர ஊற்றுனீங்க அப்படின்னாலும் அதனுடைய சத்தெல்லாம் நம்மளுக்கு வெளியே போயிடும். இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் மூடி போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா அது சீக்கிரமாகவே நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். இந்த தண்ணி எல்லாம் நல்லா வற்றி இது நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 10-12 நிமிஷம் ஆயிருக்கு. தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. நல்லா இது சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இது நல்லா ஆற விட்டுருங்க. எப்போவுமே பீட்ரூட் ஜாம் பண்ணும் போச்சுல நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக வாங்கின உடனே செஞ்சுருங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோ இல்லை ஒரு வாரம் கழிச்சு அப்படிலாம் செய்ய வேண்டாம். அப்போ தான் நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக ஜாம் டேஸ்ட்டாக இருக்கட்டும், கலராக இருக்கட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, அதனுடைய கலர் எந்த அளவுக்கு நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக இருக்குது பாருங்க. அதே மாதிரி தண்ணி இருந்தாலும் நீங்கள் அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அந்த தண்ணியை சேர்த்து ஊற்றி அரைச்சிக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா வேற தண்ணி எதுவுமே ஊற்றி அரைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா நம்மளுக்கு மைய அரைப்பட்டு வந்துடும். இப்போ இந்த பீட்ரூட் பேஸ்ட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. 1 கப் அளவு சர்க்கரைக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு இன்னைக்கு 2 கப் அளவுக்கு பீட்ரூட் இருந்ததுனால நான் 1 கப் அளவுக்கு சர்க்கரையும் 2 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருக்கிறேன். சர்க்கரையினுடைய அளவை நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கிடலாம். ஆனால் ஜாமுங்கும் போது நல்லா தித்திப்பாக இருந்தால் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்படி கலந்து விடும் போது அந்த சர்க்கரை எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்திருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பீட்ரூட் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கிடலாம். பீட்ரூட் பேஸ்ட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். முதல்ல கொஞ்சம் தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துடணும். அப்படி இல்லைன்னா கைகளில் ரொம்ப தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் கவனமாக அதை கலந்து விடுறதுல நீங்கள் இருந்துக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் இந்த அளவுக்கு கிண்டுனீங்க அப்படின்னா நல்லா கொதி வர ஆரம்பிக்கும் பாருங்க. இப்போ 10 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ பாருங்க, அதனுடைய கலர் எந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்குன்னு. நம்ம எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்கலை. இப்போ இதில் ஒரு 10 பேரிச்சம்பழத்தை விதை நீக்கிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 10 தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கிட்டத்தட்ட இது ஒரு 30 நிமிஷம் அப்படி இல்லைன்னா ஒரு 40 நிமிஷம் வரைக்கும் ஆகும். இப்போ இதை நல்லா கலந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய டெக்ஸ்சர் இந்த அளவுக்கு வந்திருக்கும். இனிமேல் தான் ரொம்ப அது தெறிக்க ஆரம்பிக்கும். அதாவது சமையல் மேடை, அந்த அடுப்பு, கைகளெல்லாம் தெறிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுத்த அடுப்பில் ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் நெய் சேர்த்து தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பை நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற தண்டிக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ஜாமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கட்டியாக கிண்டிராதீங்க. ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே அது கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனுடைய கன்சிஸ்டன்சியை பார்த்து கரெக்டாக பெர்ஃபெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குக்காய் வந்திருக்கு. கொஞ்சம் தெறிக்க ஆரம்பிக்க பாருங்கள். இப்போலாம் நல்லா லோ ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துடணும். தீ கொஞ்சம் கூட அதிகமாக வச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்க இருக்க இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இப்போ இறக்க போகிற சமயத்தில் நம்ம முந்திரி பருப்பை வறுத்த அந்த நெய் இருக்கும் பாருங்க, அதை சேர்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு நெய்யினுடைய மனம் பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. அப்படின்னா நீங்கள் அதனுடைய அளவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சேர்த்தாலுமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நெய்யினுடைய மனம் பிடிக்கும் அப்படின்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் கண்ணாடி பாட்டிலையோ இல்லை ஏர்டைட்டான பாக்ஸ்லையோ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா 3 மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, கெட்டு போகாமல் நம்மளுக்கு இருக்கும். இப்போ அதனுடைய டெக்ஸ்சர் எந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம முந்திரி பருப்பை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஜாமை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரெட்டு வாங்கி அதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுங்க. அப்படி இல்லைன்னா குழந்தைங்களுக்கு வந்து இட்லி தோசை கூடலாம் வச்சு கொடுக்கலாம். சில வேளைகளில் சில பிள்ளைங்க வந்து சட்னி காரமாக இருக்குது, சாம்பார் கொஞ்சம் காரமாக இருக்குன்னு எடுக்க மாட்டாங்க. அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த இட்லி தோசை கூட இதை வச்சு கொடுங்க. அது மட்டும் இல்லை, சில பிள்ளைங்க பீட்ரூட்டே சாப்பிட மாட்டாங்க. ஏன் பெரியவங்க கூட நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம கடைகளில் போய் ஜாம் வாங்கினோம் அப்படின்னா அதை வந்து நிறைய கெமிக்கல்லாம் சேர்த்துருப்பாங்கன்னு வைங்களேன், கெட்டு போகாமல் இருக்க. ஆனால் நம்ம இதில் எதுவுமே சேர்க்கல, ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கல. ரொம்பவே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது வந்து திருநெல்வேலி சைடில் ரொம்பவே ஸ்பெஷலான ரெசிபி. அதுவும் கல்யாண வீடுகள்லாம் கண்டிப்பாக இந்த ரெசிபி இருக்கும். பிரியாணி செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.